Baskar kuralil குறள்.
Mathivathani kural.
பால் காமத்துப்பால், இயல் கற்பியல், அதிகாரம் உறுப்பு நலன் அழிதல்.
குறள் எண் ஆயிரத்து இருநூற்று நாற்பது. கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே ஒண்ணுதல் செய்தது கண்டு.
கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே உள்நுதல் செய்தது கண்டு.
கண்ணின்
கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே உள்நுதல் செய்தது கண்டு.
பருவரல் எய்தின்றே ஒண்ணுதல் செய்தது கண்டு.
என் காதலியின் கண்கள் நினைத்தன, நமக்கு அருகிலுள்ள பார்க்கும் திறனில்லா நெற்றி அவர் தழுவலை சிறிது தளர்த்திய மாத்திரத்திலேயே பசந்தது. ஆனால் நாமோ அவர் தழுவலை தளர்த்தி காற்றிடை புகும் அளவு பார்த்து கொண்டிருந்து அதற்கு பிறகுதான் பசந்தோம். இது நம் மென்மைக்கேற்ற தன்மையல்லவே என்று எண்ணி வெட்கப்பட்டு வருத்தமுற்றன. இவ்வாறு அவள் கண்களும் நெற்றியும் ஒன்றோடு ஒன்று போட்டியிட்டு நலனிழந்தால் என்னாவது? ஆதலால் இனியும் தாமதிக்காது விரைந்து சென்று அவளைச் சேர வேண்டும்..